கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சியில வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கு?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்புங்கிறது சுமார் தான். யாரெல்லாம் வேலை இருந்தால் போதும் மாத்திரம் நினைக்கணும் இந்த காலங்களில். ஏன்னா ஒரு பக்கம் குரு 6ஆம் இடத்துல இருக்கார் கடகத்தில், திரும்ப நம்ம வக்கரத்தை பற்றி பேசுவோம், ஒரு 5ஆம் இடத்துக்கு போய் அங்கே வக்கரம் ஆயிடுவார். ஸோ எப்பயுமே 6ஆம் இடம் தான் சர்வீஸ். இங்கே குரு 5ல் இருக்கிறது இவங்க வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இவங்க சில பேருக்கு வேலையில் லாங் லீவ் போட வேண்டிய சூழ்நிலை, சில பேர் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, சில பேர் வேலையை விட்டு வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலை, இப்படிலாம் இருக்கும். நான் பெர்மனண்ட்டு ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுமே கவனமாக தான் இருக்கணும். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் வேலையில் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன், இல்லை சில பேர் ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட்டு, சில பேர் விஆர்எஸில் வர்றதுக்கு, இப்படி ஏதாவது இருக்கும். அதே மாரி வேலையில் இருந்தோம்னா ப்ரொமோஷன் வர்றதில்ல, இன்க்ரிமெண்ட்டு போனஸ் வர்றதில்ல, பண வசதி வர்றதில்ல, அதுவும் அவ்வளோ தூரத்துக்கு எஃபெக்டிவாக இல்லை. ஆக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சர்வீஸில் இருக்காங்களோ, சர்வீஸ் மீன்ஸ் இங்கே எல்லாரையும் சேர்த்து தான், கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கிறவங்க, நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் வேலை செய்கிறவங்க, அல்லது ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறவங்க, எல்லா வேணாலும் இருக்கட்டும். ஆக மாத சம்பளம் வாங்கக்கூடியவங்க யாராக இருந்தாலும் கவனமாக இல்லைன்னா வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எவ்வளோ எஃபர்ட் எடுத்து போனாலும் அவங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இவங்க உழைப்பாங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. இப்படி தான் இவங்க ஜாபில் இருக்கும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.